எண்ணமெல்லாம் சிறகடிக்கும், எண்களெல்லாம் வழி கொடுக்கும், எந்நாளும் ராஜமுகம், எளியோரின் ஏறுமுகம். எந்த நிலை வந்தாலும் வந்த நிலை மாறாத நமது Rajanilai. Rajanilai TV, channel of astrology.
குரு பிரம்மா குரு விஷ்ணு குரு தேவோ மகேஸ்வரக குரு சாட்சாத் பரபிரம்மம் தஸ்மை ஸ்ரீ குருவே நமக. குருவே வா ஆழ்க, குருவே துணை. அன்பிற்கினிய rajanilai tv உறவுகளுக்கும் நேயர் பெருமக்களுக்கும் குருவிற்கும் குருமார்களுக்கும் அன்பான இனிய நற்காலை வணக்கம். வாழ்க வளமுடன், வாழ்க வையகம். அடியேன் திருக்கோவிலூர் என் ஸ்ரீ ராஜ்குமார். இன்றைய நாளுக்கான பஞ்சாங்க பதிவுகள் ராசி பலன்களை பார்ப்போம். 18/10/2025 அக்டோபர் மாதம் சனிக்கிழமை, தட்சிணாயனம், விசுவாவசு வருடம், ஐப்பசி மாதம் 1ஆம் நாள், தேய்பிறை, சனி மகா பிரதோஷம். இன்றைய நாளுக்கான நல்ல நேரம் காலை 7:45 முதல் 8:45 வரை. மாலை நல்ல நேரம் 4:45 முதல் 5:45 வரை. கௌரி நல்ல நேரம் காலை 10:45 முதல் 11:45 வரை. இரவு கௌரி நல்ல நேரம் 9:30 முதல் 10:30 வரை. இன்றைய நாளுக்கான ராகு காலம் 9 மணி முதல் 10:30 வரை. குளிகை 6 மணி முதல் 7:30 வரை. யமகண்டம் 1:30 முதல் 3 மணி வரை. இன்றைய திதி 2:24 வரை துவாதசி, பின்பு திரியோதசி திதி. இன்றைய யோகம் பிராமிய நாம யோகம். இன்றைய கரணம் 2:26 வரை தைத்துலாம், பின்பு கரசை கரணம். இன்றைய நட்சத்திரம் பூர நட்சத்திரம். சந்திராஷ்டம நட்சத்திரம் திருவோணம். மகர ராசிக்கு சந்திராஷ்டமம் இன்று. இன்றைய கிரக நிலவரங்கள்: மிதுனத்தில் குரு, சிம்மத்தில் கேது சந்திரன், கன்னியில் சுக்கிரன், துலாத்தில் சூரியன் புதன் செவ்வாய், கும்பத்தில் ராகு, மீனத்தில் சனி. இன்று சனி மகா பிரதோஷம். நிச்சயமாக எப்பேற்பட்ட சங்கடங்களை சந்தித்துக் கொண்டு வருவர்களும் இந்த சனி மகா பிரதோஷத்தை கலந்து கொண்டு ஐயனின் அருள் பெற்று மேலும் சிறப்படைய வாழ்த்துகிறேன். இன்றைய பூர நட்சத்திரத்துக்கான நகை சேமிக்கும் நட்சத்திரம் அல்லது பொருளாதார சேமிக்கின்ற நட்சத்திரம் எது என்று நம்ம இப்ப பார்க்க போறோம். பூரத்திற்கு விசாக நட்சத்திரம் பொருளாதாரத்தை சேர்க்கின்ற நட்சத்திரமாகவும் இருக்கிறது. அந்த நாள், அந்த நட்சத்திரம் வருகின்ற நாளில் இவர்கள் செய்கின்ற முயற்சி வெற்றி பெறக்கூடிய அமைப்பும் இருந்து கொண்டிருக்கிறது. அப்போ விசாக நட்சத்திரத்தை அன்னைக்கு கற்கண்டு வாங்கி நெய்வேத்தியமாக படைத்து உண்பதும் அல்லது மக்களுக்கு தானம் செய்வதும் சிறப்பான ஒரு வாழ்க்கையும் ஒரு வரத்தையும் தருகின்ற அமைப்பு இன்று உள்ளது. இன்று முதல் இந்த ஒரு விஷயத்தை நீங்கள் பயன்படுத்தி பொருளாதார ஏற்றத்தை உங்கள் தலைமுறைக்கும் சேர்க்கின்ற அளவுக்கு வெற்றி பெறக்கூடிய அமைப்பு உங்களுக்கு உண்டு. நீங்கள் இதை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். பூர்ண நட்சத்திரக்காரங்க விசாக நட்சத்திரத்தை மறக்காம பயன்படுத்தும் போது வெற்றி உண்டு. இந்த நாளுக்கான ராசி பலன்களை பார்ப்போம். மேன்மை பொருந்திய மேஷராசி அன்பர்களே, இந்த நாள் உங்களுக்கு போட்டி பந்தயங்கள் வெற்றி, மகிழ்ச்சி, கொண்டாட்டம், கேளிக்கைகள் உண்டு. இந்த நாள் உங்களுக்கு ஒரு அமோகமான வரவேற்பை கொடுக்கின்ற அமைப்பான நாளாக திகழ்கிறது. வாழ்த்துக்கள். ரிஷபராசி அன்பர்களே, ரிஷபத்தை பொறுத்த மட்டும் இந்த நாள் வந்து ஒரு சிறப்பான நாளாக இருந்த போதிலும் வந்து சில எச்சரிக்கைகள் தேவைப்படுகிறது. அதாவது நீங்கள் செய்கின்ற முயற்சி, பணியில் சுமை, இது போன்ற அமைப்புகள் இருக்கிறது. அதுவும் சக பணியாளருடன் சேர்ந்து பயணிப்பது தற்சமயத்திற்கு கொஞ்சம் கடுமையான போக்கை கடைபிடிக்கிறீர்கள். அதை தளர்த்தி நீங்க பயணம் செய்தால் உங்கள் வாழ்வில் ஏற்றம் உண்டு இந்த நாளில். மிதுன ராசி அன்பர்களே, மிதுனத்தை பொறுத்த மட்டும் இதனால் வந்து சிறப்பான நாள். உதவிகள் கிடைக்கும். எப்பேற்பட்ட தடையும் விலகி நன்மை கிடைக்கக்கூடிய அமைப்பு இந்த நாளில் உங்களுக்கு இருக்கிறது. வாழ்த்துக்கள். கடகராசி அன்பர்களே, கடகத்தை பொறுத்த மட்டும் இதனால் வந்து சிறப்பான நாள். மகிழ்ச்சி உண்டு, நிம்மதி, கொண்டாட்டங்கள் எல்லாமே உண்டு. இந்த நாளில் வந்து மிகப்பெரிய ஏற்றமும் வாய்ப்பும் கிடைக்கின்ற ஒரு அமைப்பு இந்த நாளில் இருக்கின்றது. சிம்ம ராசி அன்பர்களே, சிம்மத்தை பொறுத்த மட்டும் இந்த நாள் வந்து ஒரு சிறப்பான நாள். எப்பொழுதுமே பார்த்தீங்கன்னா நம்ம ஆயுள் ஆரோக்கியம் தான் முதல்ல முக்கியமா நினைக்கிறது. மிகப்பெரிய சொல்லுமே ஆயுள் ஆரோக்கியம் தான். இந்த ஆயுளையும் ஆரோக்கியத்தையும் கவனமாக கொள்ளணும்னா மனது எப்போதும் படப்படுப்பு இல்லாமல் இருந்தாலே போதுமானது. அதாவது படப்படுப்புனா அது கோவம்னு சொல்றோம். அது எப்பேற்பட்ட வார்த்தைகள் சொன்னா அது ஒரு ப்ரெஷர் தானே. நாம் செய்கின்ற பணியை திறமையாக ஒரு அட்டவணையிட்டு செய்கின்ற போது அது வெற்றி அடையும். நடந்தா போதும், போனா போதும், இந்த நிமிஷம் நடந்தா போதுன்ற போதும் தடுமாறி தான் நடக்கும். அப்ப நீங்க ப்ரெஷருக்கு ஆளாகிறீங்க. அதனால இப்போது சொல்கிறேன், இதிலிருந்தாவது முன்கூட்டியே திட்டமிடல் வந்து கண் சிம்மத்துக்கு வந்து ரொம்ப முக்கியமா தேவை. இப்போ சந்திரன் ராசியில பயணம் பண்ணும் போதே மன தடுமாற்றத்துல தான் இருக்கிறீங்க. அதனால இன்னிலிருந்தாவது அதை பயன்படுத்துங்க, வெற்றி பெறுங்க.
கன்னிராசி அன்பர்களே, கன்னியை பொறுத்த மட்டும் இது நாள் வரையில் இந்த ஒரு மாதம் வரையில் மிகுந்த எண்ணற்ற விரயங்களை சந்தித்துக் கொண்டிருந்தீங்க. ஏன்னா விரையாதிபதி ராசிக்குள் இது பெரிய ஒரு பிளஸ் கிடையாது, மைனஸ் தான். தேவையற்ற எலக்ட்ரானிக்ஸ் பொருட்களோட செலவுகள், ஒரு மின்சார செலவு, இது மாதிரி செலவுகள் அனுபவிச்சிங்க. அரசாங்க வழி தொந்தரவுகளும் அனுபவிச்சிங்க. அதெல்லாம் இப்போ போய் சிறந்த ஒரு ஒரு நல்ல ஒரு சுக்கிரன் மட்டுமே ராசிக்குள் இருக்கார். இது ஒரு ப்ராப்ளம் இல்லை, நல்ல விஷயம் தான். ஏழாம் இடத்த அதிபதி ராசிக்குள்ள இருக்கிறது தனஸ்தானாதிபதி இருக்கிற மாதிரி தான். பிளஸ் உங்களுக்கு ஊக்கங்கள் கிடைக்கும், நிறைய வாய்ப்புகள் உண்டு, பயன்படுத்திக் கொள்ளுங்கள். இன்றையிலிருந்து ஒரு சிறப்பான நாள். துலாம் ராசி அன்பர்களே, ராசிக்குள் சூரியன், லாபாதிபதி ராசிக்குள், விரையாதிபதியும் ராசிக்குள், தனஸ்தானாதிபதி ராசிக்குள். இது எப்படின்னா ஒரு காம்பினேஷன் வந்து நல்லது நிறைய நடக்கணும். ஆனா வந்து பாத்தீங்கன்னா கவனமா இருந்தா மட்டும்தான். கொஞ்சம் கேப் விட்டீங்கனாலும் வீட்டுக்குள்ள அடி விழும். ஏன்னா நாலு லக்னமும் கெட்டு போச்சு, நாலாம் இடமும் கெட்டு போச்சு. இன்றைய நாள்ல கவனமா இருங்க. இந்த நாள் வந்து இறை வழிபாட்டை மேற்கொள்வதால் மட்டுமே வெற்றி அடைய முடியும். விருச்சிக ராசி அன்பர்களே, விருச்சிகத்தை பொறுத்த மட்டும் இதனால வந்து சிறப்பான நாள், மகிழ்ச்சி உண்டு, கொண்டாட்டங்கள் உண்டு. எப்படின்னா பாத்தீங்கன்னா லாபம் வந்து தொழில் ஸ்தானாதிபதியே நெருங்கி வர போறாரு அப்படிங்கிற அமைப்பு இருக்கிறதுனால ஏகப்பட்ட முயற்சிகள் செய்யுங்க, வெற்றி பெறுவதற்கான வாய்ப்புகள் திண்ணம் இருக்கிறது. வாழ்த்துக்கள். தனுசு ராசி அன்பர்களே, தனுசுவை பொறுத்த மட்டும் இதனால வந்து நீங்கள் செய்கின்ற முயற்சி வெற்றி பெறும். ஒரு இடமாற்றம், தொழில் மாற்றம், பொருளாதார மாற்றம், பிள்ளைகள் வழியில் இருக்கின்ற போக்குகள்லாம் மாறி மன சஞ்சலங்கள் நீங்கி வெற்றி அடையக்கூடிய வாய்ப்பு இந்த நாள் இருக்கிறது. வாழ்த்துக்கள். மகர ராசி அன்பர்களே, மகரத்தை பொறுத்த மட்டும் இதனால வந்து ஒரு சிறப்பான நாளாக இருந்த போதிலும் எப்போதும் மனசு அலைப்பாய்ந்து கொண்டே இருக்கும். சந்திராஷ்டம நாள்ல வந்து மிகப்பெரிய துன்பங்கள் நிகழாம காக்கணும் அப்படின்னா மனதோட விஷயத்தை மட்டும் தான் பார்த்துக்கணும். மனசு வந்து ரொம்ப அலைபாயவே விடக்கூடாது. நீங்க ஏற்கனவே அப்படிதான் பாஞ்சுக்கிட்டு இருப்பீங்க. அதனால வந்து ஏற்கனவே சொல்லியிருக்கும், தெய்வத்தின் பாதத்தை பற்றுங்கள், பரதேசியா வாழுங்க, அத்தனையும் சிறப்பாக கிடைக்கும். மகரத்தை பொறுத்தமட்டில் கங்கையம்மன் வழிபாடு சிறப்பை தரும். கும்பராசி அன்பர்களே, கும்பத்தை பொறுத்த மட்டும் இதனால் வந்து சிறப்பான நாள், மகிழ்ச்சியான நாள், ஒரு சுபமான போக்கு, சுபமான செயல்கள் அத்தனையும் கிடைக்கும். குறிப்பா புரட்டாதி நட்சத்திரம்லாம் இனிமேல வந்து கவலைப்பட தேவையே இல்லை. நீங்கள் எடுத்துக்கின்ற முயற்சி ஏற்கனவே வெற்றி பெற்றுக்கிட்டே இருக்கு. இன்னும் புதிய முயற்சிகள் செய்வதற்கான வாய்ப்புகள் கிடைக்கும், பயன்படுத்தி கொள்ளுங்கள்.
மீனராசி என்பர்களே, மீனத்தை பொறுத்த மட்டும் இந்த நாள் வந்து ஒரு மகிழ்ச்சிகரமான நாள். ராசி அதிபதி 7ஆம் இடத்தில் எந்த விதமான பிடிமானமும் இல்லாமல் தனியா நிற்கிறார். அப்படின்னும் போது நீங்கள் நினைத்தது நடக்கும். குறிப்பா சொல்லணும்னா நிறைய வந்து எதிர்பாலின ஈர்ப்புகளால வந்து நிறைய விஷயங்கள் நடக்கும். ஆணாந்தா பெண், பெண்ணாந்தா ஆண், அல்லது நண்பர்கள், பணம் வகையில் உங்களுக்கு எல்லா முயற்சியும் கைகூடி வெற்றி பெறக்கூடிய அமைப்பு இந்த நாளில் இருக்கிறது. பயன்படுத்தி கொள்ளுங்கள். நேற்றைய தினம் நேற்றோடு புரட்டாசி முடிந்து விட்டது. இருந்தாலும் புரட்டாசி இந்த 5 நாளும் கொண்டாட முடியாதவர்கள் இந்த நாளில் பயன்படுத்தி கொள்ளலாம். இது ஒரு கேள்வியாகவே இருந்தது, இப்போ தெளிவுபடுத்தலாம். இந்த நாளை வந்து கண்டிப்பாக பெருமாள் வழிபாடு மேற்கொள்வதற்கு ஏற்ற நாளே. ரெண்டு விஷயம் உண்டு. ஐப்பசி முதல் நாளும் ஒரு அந்தையும் ஒரு கணக்குல எடுத்துக்கலாம், இதையும் கணக்குல எடுத்துக்கலாம், புரட்டாசியும் எடுத்துக்கலாம், இதையும் எடுத்துக்கலாம். சந்தி ரெண்டு பலனும் இங்கே கிடைக்கும். பத்தாவதுக்கு இன்னைக்கு சனி மகா பிரதோஷம் வேற. இந்த நாளை அனைவரும் பயன்படுத்தி வெற்றி பெறணுங்கிறதா என்னோட ஒரு கோரிக்கையா இருக்கு. எல்லோரும் வாழ்க வளமுடன். வாழ்த்துக்கள், நன்றிகள்.